மதுரை வக்கீல் புதுத்தெரு சந்திப்பு அருகே சாலையில் கேட்பாரற்று கிடந்த சாக்கு மூட்டையில் இருந்து பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை செல்வமாலினி என்பவர் ரோந்து போலீசாரிடம் ஒப்படைத்தார். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜ்குமார், விவரங்கள்.
வணக்கம். மதுரையில் சாக்கு மூட்டையில கட்டுக்கட்டாக ப- பணம் பதினேழு புள்ளி ஐந்து லட்சம், அதாவது பதினேழரை லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து சென்று காவல் நிலையத்தில் ஒப்படைத்த செல்வராணி என்ற பெண்ணுக்கு பாராட்டுகளும் குவிந்து வருகிறது. இது குறித்து போலீசாரும் அது ஹவாலா பணமா இருக்குமா என்பது குறித்தும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மதுரை மாநகர் சிம்மக்கல் பகுதியை சேர்ந்த சிவபக்தரான செல்வமாலினி, இவர் மீனாட்சி அம்மன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் சிவத்தொண்டு செய்து வந்தார். இந்த நிலையில நேற்று இரவு அவர் வழக்கமாக கோவிலுக்கு சென்றுவிட்டு அருகே இருந்த ஹோட்டலில் அவர் டிபன் வாங்குவதற்காக சென்ற போது அவர் வக்கீல் புதுத்தெரு சந்திப்பு பகுதியில சாலை நடுவே ஒரு சாக்கு மூட்டை ஒன்று கிடந்துள்ளது. அதனை த- அதனை தள்ளி பார்த்தபோது அதில் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கட்டாக கட்டுக்கட்டாக பணம் இருந்தது. உடனே இதை பார்த்து பதட்டமடைந்த செல்வராணி அதை எடுத்து கையில் எடுத்துக்கொண்டு அருகே ரோந்து வந்த போலீசாரிடம் இது குறித்து தகவல் தெரிவித்தவுடன் அவர்கள் அவர்கள் அந்த மூட்டையையும் வாங்கி அவர் இது குறித்து அவரிடம் புகார் எதுவும் கொடுக்காதிருந்தால் உடனடியாக வாருங்கள் என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் அந்த சாக்கு மூட்டையை பிரித்து பார்த்த போது ஐநூறு ரூபாய் பணம் பதினேழரை லட்சம் ரூபாய் அதில் கட்டுக்கட்டாக இருந்தது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.